இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாதம் 84ல் சிலேத்ம வாத சுரோணிதம். இந்த சிலேத்ம வாத சுரோணிதம் நோய் வந்துச்சுன்னா உடம்பு எங்கும் குளிரும், உடம்புல வீக்கமாகவும் உண்டாகும், அங்கங்கே வீக்கம் உண்டாகும். பொதுவாகவே வீங்கி இருக்கும் உடம்பு. வீக்கம் உள்ள இடத்த தொட்டால் ரொம்ப நொந்து போயிடுவாங்க, ரொம்ப வலி உண்டாகும். தலையில், நெற்றி, இந்த இடம்லாம் ரொம்ப வலி அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு கபம் அதிகமாகி கோலை கட்டும், சுவாசம் ரொம்ப தடைப்படும், ரொம்ப அதிகமாக மூச்சு இழுக்கும், அடிக்கடி மயக்கம் உண்டாகும். தூங்குனாங்கன்னா கனவுகள் நிறையா வந்துக்கிட்டு இருக்கும். வாய் அப்படியே வறண்டு போயிடும், நாக்கில் ருசியே இருக்காது. நாடி வந்து எப்போதுமே அவங்களுக்கு படபடப்பாகவே தான் ஓடிக்கிட்டு இருக்கும், கை நாடிகளும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து சிலேத்மவாத சுரோனிதம் அப்படின்னு பேர்.